அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வகுல்னா யா ஆதமுஸ்குன் அந்த வஸௌஜுகல் ஜன்னத வகுலா மின்ஹா ரகதன் ஹைசு ஷிஅ்துமா. ஆதமே, நீங்களும் உங்கள் மனைவியாரும் சுவர்க்கச் சோலையிலே குடியிருந்து நீங்கள் விரும்பிய போதெல்லாம் விரும்பிய இடங்களில் வளமானவைகளை சாப்பிடுங்கள். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் லாலிமீன். இம்மரத்தை நீங்கள் இருவரும் நெருங்க வேண்டாம். அப்படி நீங்கள் இருவரும் நெருங்குவீர்களானால் நீங்கள் இருவரும் அநியாயக்காரர்கள் நின்றும் உள்ளவர்களாவீர்கள். ஃபஅஸல்லஹும ஷைத்தானு அன்ஹா ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீ. அதை சுவர்க்கச் சோலையை விட்டும் ஷைத்தான் அவர்கள் இருவரையும் வழிதவரச் செய்தான். அவர்கள் இருவரும் எப்படி இருந்தார்களோ அந்த நிலையிலிருந்து அவர்கள் இருவரையும் வெளியேறச் செய்தான். வகுல்னஹ்பிது பஅலுக்கும் லிபஅலின் அதுவுன். நீங்கள் யாவரும் இச்சோலையினின்றும் இறங்குங்கள், உங்களில் ஒருவர் மற்றவருக்கு பகைவர் என்று நாம் சொன்னோம். வலக்கும் ஃபில் அருளி முஸ்தகர்ரு வ மதாஉன் இலா ஹீன். குறிப்பிட்ட ஒரு காலம் வரை பூமியிலே உங்களுக்கு தரிப்பிடமும் தற்காலிக வசதிகளும் உண்டு. ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய இறைவனிடமிருந்து சில வார்த்தைகளை உபன்யாசமாய் பெற்றுக்கொண்டார்கள். ஃபதாப அலைஹி, அதனால் அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். நிச்சயமாக இறைவன் மிக மன்னிப்போனும் காருண்யனுமானவான். சங்கைமிக ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.